Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, வேலைக்காரி அம்மாக்கண்ணு. கடந்த 30 வருஷமாக எங்கள் வீட்லேயே இருக்கிற இந்த அம்மா கண்ணுவை பற்றி தான் இந்த கதையில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அவளோட வாழ்க்கையை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். கேட்போமா? வேலைக்காரி அம்மாக்கண்ணு வார நாட்கள் வாரத்துக்கு ஒரு தரம் திரும்பி திரும்பி வருவதனால் கொஞ்சம் தேய்ந்து போனாலும் போயிருக்கும். சூரியன் சதா உருண்டு கொண்டே இருப்பதனால் சம்பிரதாய பொய். சூரியன் உருளுவதில்லை என்று நிபுணர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு பக்கம் மூலியாய் போனாலும் போயிருக்கலாம். ஆனால் இரவு பகலாய் சலிக்காமல் 30 வருஷ காலமாக எங்கள் வீட்டில் வேலை செய்து வரும் அம்மா கண்ணுவின் உடம்பு ஏன் தேய்ந்து போகவில்லை? அம்மா கண்ணுவின் முன்னித்தி பற்கள் இரண்டும் உதட்டுக்கும் வெளியே வந்து நீட்டி கொண்டிருக்கும். முன் உச்சி மயிரிலேதான் இப்பொழுது கொஞ்சம் நரை கண்டிருக்கிறது. தேகத்தில் அதிகமான சதைப்பற்று கிடையாது. தேகம் குச்சி போல நீண்டிருக்கும். சதைப்பிடிப்பு இல்லாத தேகத்தில் எலும்புகள் பார்ப்பவர்களின் கண்ணில் வந்து குத்துவது போல் இருக்கும் என்று சொல்வதுண்டு. அம்மா கண்ணுவை பார்த்தால் அப்படி ஒன்றும் ஆபத்து ஏற்படுவதில்லை. அம்மா கண்ணு நடுத்தரமான உயரம், கருப்பு நிறம், நாள் ஓய்ந்தாலும் ஓயும். அவளுக்கு வேலையிலிருந்து ஓய்வே கிடையாது. தினம் தினம் புது மாதிரி வேலையா? அதுவும் இல்லை. செய்ததையே திருப்பி திருப்பி செய்கிற கழுத்தறுப்பு வேலை. அவளுடைய வேலை மூளை வேலையா? இல்லவே இல்லை. அவள் செய்யும் வேலையை யோசித்து செய்ய வேண்டும் என்ற தேவையே கிடையாது. கடிகாரத்தின் முன் ஓடிக்கொண்டிருக்கிற மாதிரியான வேலை. அம்மா கண்ணு தேடிய ராசா புருஷன் கல்யாணம் செய்த 5 வருஷங்களில் பிறகு விட்டு விட்டு எங்கேயோ மாயமாய் போனான். ஆத்தா அம்மா கண்ணு சும்மா கெட, உன் பல்லும் பவுசும் இருப்பதற்கு உன்னை கட்டி காத்துட்டு எவன் கூப்பிடுற வலையிலும் இருக்க போறானாங்காட்டியும் நான் எவளையாச்சும் இழுத்துக்கிட்டு அக்கறை சீமை போக போறேன் என்று அவள் புருஷன் அடிக்கடி சொல்லுவானாம். அவன் எங்கே எவ்வாறு போயிருப்பான் என்பதை யூகித்து கொள்ளுங்கள். கல்யாணம் ஆகவில்லை என்ற குறை நீங்கிற்றேயல்லாமல் அம்மா கண்ணு சொந்த குடும்ப சுகம், சொந்த குடும்ப கவலை ஒன்றுமே அறியாதவள். சென்ற 30 வருஷங்களாக நாங்கள் தான் அவளுடைய குடும்பம், நாங்கள் தான் அவளுக்கு குழந்தைகள். எங்கள் வீடு தான் அவள் வீடு. எங்கள் குடும்பத்தின் சுக துக்கம்தான் அவளுடைய சுக துக்கமும். கடைசி ஜாம கோழி கத்தினால் எழுந்திருந்து விடுவாள். காலையில் முதல் காக்கை கத்தினால் போதும் எங்களை எழுப்பி விடுவாள். எங்கள் தாயாரிடம் இதை பற்றி சலுகை சொல்லிக் கொள்ள போனாலும் பலிக்காது. வளருகிற குழந்தை படுக்கையில் இருக்கலாமோ என்று அம்மா கண்ணு சொன்னால் அப்பீல் கிடையாது. வளருகிற குழந்தை படுக்கையில் இருக்கலாமோ? வளர வேண்டிய மனிதர்கள் படுக்கிடையாக இந்த நாட்டில் இருப்பதை தெரிந்து கொண்டு அதற்கு மாற்று தேடுவது போல அம்மா கண்ணு சொன்னாளா? உயிர் மலரும் விடியற் காலத்தில் உறங்கலாகாது என்ற அனுபவத்தை கண்டாளா? தூங்கி போன நாழிகை மனிதனுடையது நற்று என்று அபூர்வ உண்மையை தெரிந்து சொன்னாளா? எதுவாயிருந்தால் என்ன? வளருகிற குழந்தை படுக்கையில் இருக்கலாமோ? எதிர்வாதமில்லாத பேச்சு. கோழியோடு எழுந்திருக்கிற அம்மா கண்ணு இரவில் கோவில் கடைசி மணி அடித்த பிறகுதான் படுத்துக்கொள்வாள். ஓடிப்போன புருஷன் நடுநிசியில் வந்து கதவை இடிப்பான் என்ற ஆசையோ சந்தேகமோ என்னவோ, கதவு இடிக்கிறா போல சத்தம் கேட்டால் போதும், யார் யார் என்று பதறிக்கொண்டு எழுந்திருப்பாள் அம்மா கண்ணு.
அம்மா கண்ணு, அது எலி ஓடுகிற சத்தம், தகரத்தை கீழே தள்ளிவிட்டது, கதவை ஒருவரும் இடிக்கவில்லை என்று நாங்கள் யாராவது தப்பி தவறி சொன்னால் போதும், நீ ஏன் இன்னும் தூங்கவில்லை என்று கூச்சல் போடுவாள். அம்மா கண்ணு செய்கிற வேலையில் ஜாப்தா தேவையா? ஜாப்தா தயாராய் வைத்திருக்கிறேன். வாசலுக்கு சாணி தெளிப்பாள், வீடு கூட்டுவாள், வீடு மெழுகுவாள், மாடு கறப்பாள், மாட்டுக்காரன் வராவிட்டால் மாடுகளை மேய்த்து கொண்டு வருவாள், பாத்திரங்கள் துலக்குவாள், எங்களுக்கு எண்ணெய் தேய்த்து விடுவாள், எங்கள் துணிமணிகளை அவள்தான் துவைப்பாள். நெல் அறுவடை காலத்தில் களத்துக்கு கங்காணம் செய்ய, அதாவது மேற்பார்வை பார்க்க அவள் போவாள். நெல் புழுக்குவாள், நெல் குத்துவாள், மருந்து அரைப்பாள், குழந்தைகளுக்கு மாத்திரை கரைத்து போடுவாள். எங்கள் பந்துக்கள் வீட்டுக்கு சேதி கொண்டு போவாள். எங்கள் வீட்டிலேயே அதிகாரம் செய்வாள். எந்த ஸ்ரீதியும் தன் புருஷன் இருக்கிற வரையிலும் சுமங்கலி அல்லவா? அம்மா கண்ணு தன் புருஷன் இறந்த செய்தி கேட்கிற வரையிலும் சுமங்கலி என்று சொல்லிக் கொள்வதை யார் தடுக்க முடியும்? இதை பற்றி நாங்கள் அவளிடம் கேலி செய்ததுண்டு. நான் கைம்பொஞ்சாதி விதவை மாதிரிதான். ஆனால் அந்த மாதிரி எண்ணிக்கொண்டால் அது அவளுக்கு ஓடிப்போன புருஷனுக்கு பாதகம். அவங்க என் நினைப்பால் செத்து போயிட்டாலும் போயிடுவாங்க. அவங்க மகராசனா எங்கேயாவது நல்லா இருக்கட்டும் என்று அவள் பதில் சொல்வதை கேட்பவர்கள் கண்ணீர் விடாமல் இருக்க முடியுமா? எங்கள் வீட்டிலே எங்கள் தாயாருக்கும் தகப்பனாருக்கும் தகராறு ஏற்பட்டால் அதை தீர்த்து வைக்கிற பஞ்சாயத்து பொறுப்பு அம்மா கண்ணுவை சேர்ந்தது. அம்மா சேலை இல்லாமல் பழஞ்சேலையை கட்டிக்கிட்டு எத்தனை காலம் வீடு வீடாய் நுழைகிறது? அவங்க வீட்டிலே கல்யாணம் வருது, கிழிஞ்ச சேலையோடு அம்மா போக முடியுமா என்று அம்மா கண்ணு சொன்னால் அதை தகப்பனார் ஏற்காமல் இருக்க முடியுமா? நீ மாத்திரம் கிழிந்த சேலை கட்டி கொண்டிருக்கிறாயே, உனக்கு புது சேலை வேண்டாமா என்று நாங்கள் கேட்டால், என் புருஷன் பக்கத்தில் இருக்கிறாங்களா, நான் புது சேலை கட்டிக்கிட்டு மினுக்கி குலுக்கிக்கிட்டு நடக்க என்பாள் அம்மா கண்ணு. எங்கள் வீட்டு கௌரவம் கிழிந்த துணி வழியாக கூட போகக்கூடாது என்று வைராகியத்துடன் பேசும் அம்மா கண்ணுவை என்னதான் செய்யப்படாது? குலதெய்வம், கும்பிடு தெய்வம், வீட்டு தெய்வம் கூட தனது பக்த குடும்பத்தார்களிடம் இவ்வளவு கவலையும் சிரத்தையும் காண்பிப்பதில்லையே. குலதெய்வம் இருக்கிற இடத்திலே அம்மா கண்ணுவை பிரதிஷ்டை செய்து கும்பிட்டால் என்ன? பழைய குலதெய்வத்துக்கு கோபம் வந்தால் இன்னொரு இடத்துக்கு போகும், அவ்வளவுதானே. அம்மா கண்ணுவுக்கு சாபம் கொடுக்க முடியாது. அவள் சாபம் கொடுத்தாலும் ஒரு வேளை பலிக்கலாம். அம்மா கண்ணு ரொம்ப சூடிகை. ஒரு தரம் ஒருவரை பார்த்தால் போதும், அவர்களை பற்றி தேவையான அளவு தெரிந்து கொள்வாள். நல்லவங்க பொல்லாதவங்க என்று அவள் தீர்ப்பு சொல்லிவிட்டால் போதுமானது. அவளுடைய முடிவிலே தவறே இருக்காது. அவள் பொல்லா போக்கிரி, பார்க்கையிலேயே தெரியுது என்றால் அது சரியாக தான் இருக்கும். அவனிடம் நாங்கள் பழகும்படி விடவே மாட்டாள். அம்மா கண்ணுவுக்கு மனிதர்களை பற்றி கதையே தெரியாது. காக்காய், குருவி, நரி, கழுதை இவைகளின் கதைதான் தெரியும். கதையையும் நன்றாக சொல்ல தெரியாது. கதை நன்றாயில்லையே என்றால் உனக்கு அவசரம், உனக்கு கேட்க தெரியல என்பாள். சொல்ல தெரியாத குற்றம் குறை ஒன்று இருப்பதாகவே அவள் எண்ணினதே கிடையாது. தனக்கு ஒன்றும் இல்லையே என்ற சிந்தனையாவது விசாரமாவது அவளுக்கு இருந்ததில்லை. வெளியூருக்கு போய் நாங்கள் ஊருக்கு திரும்பி வந்தால் வீட்டுக்கு என்ன கொண்டாந்திருக்க என்று கூசாமல் கேட்பாள். எனக்கு என்ன கொண்டு வந்திருக்கிறாய் என்று அவள் கேட்டதே கிடையாது. வீட்டு பக்தி அபரிமிதமாய் கொண்ட அம்மா கண்ணுவிடமிருந்து நம்மவர்கள் தேசபக்தியை ஏன் கற்றுக்கொள்ளக்கூடாது? மானம் இன்னதென்று நாம் எல்லாருமே அவளிடமிருந்து நன்றாக பாடம் கற்றுக்கொள்ளலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருக்கிற வீட்டு வேலை செய்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா போவாங்க, என்ன வேலை இருக்கோ செய்வாங்க, கடகடன் வந்துடுவாங்க. ஆனால் அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டோட வச்சிட்ருப்பாங்க. இந்த குடும்பத்தில் சொன்ன மாதிரி சுகம் துக்கம் அந்த வீட்டில் என்னெல்லாம் நடக்குதோ எல்லாத்துக்குமே அவங்களோட அபிப்பிராயமும் கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு வீட்டு வேலைக்காரவங்க கிடைக்கிறதுலாம் ரொம்பவே கஷ்டம். இதில் சொன்னாங்க பார்த்தீங்களா, எனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்குறத விட நம்ம வீட்டுக்கு என்ன கொண்டாந்துருக்கேன்னு கேட்பாங்கன்னு அது ரொம்பவே கேட்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. நம்ம வீட்டில் இருக்கிற கணவனோ மனைவியோ வெளியில் போயிட்டு வந்தால் எனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு தான் கேட்போம். ஒரு நாளும் நம்ம வீட்டுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்லாம் கேட்டதே கிடையாது. ஆனால் இந்த அம்மா கண்ணு கிரேட் தாங்க. இந்த மாதிரி ஆளுங்க கிடைக்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி நம்பிக்கையான ஆளுங்களெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இல்லை பழகியிருக்கீங்களா? இல்லை கேள்வியாவது பட்டிருக்கீங்களா? முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.